அரசு காவல்துறையை நடைமுறைப்படுத்து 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 வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்து. தமிழக அரசு காவல்துறையை தீவிரமாக நடைமுறைப்படுத்து. வன்கொடுமை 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 மேலூர் பகுதியிலே தொடர்ச்சியான வன்கொடுமை. வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது, காவல்துறையும் வேடிக்கை பார்க்குது, மாவட்ட நிர்வாகம் வேடிக்கை பார்க்குது. மேலூர் பகுதியிலே பால்குடி கிராமத்தில் கோவில் மாட்டை வெட்டிய கோவில் மாட்டை வெட்டிய கிராமம் முழுவதும் சாதி வெறியாட்டம். பால்குடி கிராமம் முழுவதும் சாதி வெறியாட்டம். பட்டி மணிகண்டானே தலையில் வெட்டி வன்கொடுமை. வினோபா காலனி ஜெகஜீவராமன், வினோபா காலனி ஜெகஜீவராமன் கொலை வெறி தாக்குதல். கிடாரிப்பட்டி சுரேஷ் மீது, கிடாரிப்பட்டி சுரேஷ் மீது கொலை வெறி தாக்குதல். மேலூர் முழுவதும் வன்கொடுமை. தேக்கி வெட்டி பிரேமா மீது, தேக்கி வெட்டி பிரேமா மீது பாலியல் ரீதியான வன்கொடுமை, பாலியல் ரீதியான வன்கொடுமை. வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது, காவல்துறையை வேடிக்கை பார்க்குது, மாவட்ட நிர்வாகம் வேடிக்கை பார்க்குது. கீழையூர் லட்சுமி நாராயணன், கீழையூர் லட்சுமி நாராயணன், அப்பாவி லட்சுமி நாராயணன் வெட்டி படுகொலை, வெட்டி படுகொலை, வெட்டி படுகொலை, மலம்பட்டி தலித் இளைஞர், மலம்பட்டி தலித் இளைஞர், அப்பாவி ஐயனாரே, சாதி வெறியர் வெட்டி படுகொலை, சாதி வெறியர்கள் வெட்டி படுகொலை. ஆட்டுக்குளம் குமாரே, ஆட்டுக்குளம் குமாரே மர்மமான முறையிலே, மர்மமான முறையிலே தலித் இளைஞர் படுகொலை, தலித் இளைஞர் படுகொலை, ஆட்டுக்குளம் குமார் படுகொலை, ஆட்டுக்குளம் குமார் படுகொலை. நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு. தாமதிக்காதே, தாமதிக்காதே, காவல்துறையே தாமதிக்காதே,
தாமதிக்காதே, தாமதிக்காதே. காவல்துறையே தாமதிக்காதே.
நீதி வழங்கு, நீதி வழங்கு,
நீதி வழங்கு, நீதி வழங்கு.
மாவட்ட நிர்வாகமே நீதி வழங்கு,
மாவட்ட நிர்வாகமே நீதி வழங்கு.
எட்டி மங்கலம் தலித் இளைஞர்,
எட்டி மங்கலம் தலித் இளைஞர்,
எட்டி மங்கலம் தலித் இளைஞர்,
எட்டி மங்கலம் தலித் இளைஞர்.
பிரகாஷ் மீது கொலவெறி தாக்குதல், பிரகாஷ் மீது கொலவெறி தாக்குதல். சாதி வெறியர் உடனே ரிலீஸ், சாதி வெறியர் உடனே பிணையில் விடுதலை, சாதி வெறியர் உடனே பிணையில் விடுதலை. கருநாடகுடி கிருஷ்ணன் மீது வன்கொடுமை, வன்கொடுமை, வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது.
வன்கொடுமை, வன்கொடுமை.
தமிழக அரசே வேடிக்கை பார்க்குது. திருவாரூர் சக்திவேல்,
திருவாரூர் சக்திவேல்,
திருவாரூர் சக்திவேல் மீது வன்கொடுமை தாக்குதல். காவல்துறையும் வேடிக்கை பார்க்குது, மாவட்ட நிர்வாகம் வேடிக்கை பார்க்குது. வேடிக்கை பார்க்காத, வேடிக்கை பார்க்காத. தமிழக அரசே வேடிக்கை பார்க்காத. தொடருது பார், தொடருது பார், தொடருது பார், தொடருது பார். மேலூர் பகுதி முழுவதும் வன்கொடுமை தொடருது பார். வேடிக்கை பார்க்காத, வேடிக்கை பார்க்காத. காவல்துறையே வேடிக்கை பார்க்காத. தாமதிக்காதே, தாமதிக்காதே. மேலூர் டிஎஸ்பி அவர்களே, நடவடிக்கை எடுக்க தாமதிக்காதே, நடவடிக்கை எடுக்க தாமதிக்காதே. கவுண்டர் வழக்கு பதிவு செய்யாதே, உண்மை அறிந்து வழக்கு பதிவு செய். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் புகார் கொடுத்த உடனே எஃப்ஐஆர் பதிவு செய்,
எஃப்ஐஆர் பதிவு செய்,
எஃப்ஐஆர் பதிவு செய்,
எஃப்ஐஆர் பதிவு செய்.
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில், வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில், சாதி வெறி கும்பலுக்கு,
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில், வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் சாதி வெறி கும்பலுக்கு,
சாதி வெறி கும்பல்.
தமிழக அரசு
மேலூர் காவலர்களுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை
சொல்லிக் கொடு, சொல்லிக் கொடு,
சொல்லிக் கொடு, சொல்லிக் கொடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை
நடைமுறைப்படுத்த தவறிய
நடைமுறைப்படுத்த தவறிய
மேலூர் காவல்துறை மீது
மேலூர் காவல்துறை மீது
துறை ரீதியான நடவடிக்கை.
திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம். விடமாட்டோம், விடமாட்டோம். அன்பார்ந்த தோழர்களே, இது நாம் வந்து இன்னும் மாபெரும் போராட்டத்தை நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை வலிமை பெறும் அளவு அளவிற்கு தலைவரை அழைத்து வந்து ஒரு மாபெரும் பேரணி மேலூரில் இருந்து ஹைகோர்ட் நீதிபதியை சந்திக்கிற அளவிற்கு ஒரு போராட்டத்தை அறிவிக்க இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் காவல்துறை நீதிமன்றத்தை சொல்லுகிறது, நீதிமன்றம் காவல்துறையை சொல்லுகிறது. இதை வந்து நாம் வந்து ஒரு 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 நிலைக்கு கொண்டு வர வகையில் போராட்டத்தை அறிவிக்க இருக்கிறோம். ஆகவே இந்த நடந்த வன்கொடுமைகளுக்கும் நடந்த சாதிய வன்கொடுமைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில கோரிக்கைகளை அரசு ஏற்கிற வகையில போராடி இருக்கிறோம். இந்த வகையில் நம்ம போராட்டத்தை நிறுத்திக் கொள்வோம். இனி வருகிற காலங்களில் ஏதாவது நம்ம சமூகத்திற்கான ஒரு வன்கொடுமை நடந்தேறினால் அதே மாதிரி ஒன் டென்ல எப்படி காவல்துறை வந்து நம்ம சமூகத்தார்களை பார்த்து வந்து கரெக்டா வந்து ஒன் டென் போட்டு நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அதே போல சாதி வெறியர்கள் யார் என்று கண்டுபிடித்து அவன் மீது ஒன் டென் போட்டா இங்க வந்து சாதி வன்கொடுமை நடக்கிற வாய்ப்பு என்ற கோரிக்கையை நாம் அதிகாரிகளும் சொல்லியிருக்கிறோம். அவர்களும் உயர் அதிகாரிகள் பேசுவதாக கூறியிருக்கிறார்கள். ஆகவே தயவு செய்து இந்த போராட்டத்தை, ஜனநாயக போராட்டத்தை மே ஒன்று தொழிலாளர் தினத்தன்று இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக்.